எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவனுக்கு நான் விவாகரத்து கொடுத்து விட்டேன். இப்படிதான் ஒரு சகோதரி கூப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த ராஜயோக நாலேஜ் கிடைச்சிது. 7 நாள் கோர்ஸ் முடித்தாங்க. வாணியெல்லாம் கிளாஸ்லாம் கேட்டிருந்தாங்க. இது கொஞ்ச நாள் நடந்தது. திடீர்னு அவங்க ஸ்லோவாக இதெல்லாம் விட்டுட்டாங்க. அது அவங்களுக்கு மொபைலில் வரும், நோட்டிஃபிகேஷன்லாம் வரும், அதை கண்டுக்காமல் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ 1க்கு 2 குழந்தை இருக்குது. சின்ன குழந்தைக்கு வந்து இப்போ 1 வயசு ஆகுது. சமீபத்தில் இவங்க கணவர் வந்து உடல்நிலை காரணமாக காலமாயிட்டார். இப்போ 2 குழந்தைங்களோட இந்த அம்மா இருக்காங்க. கணவர் வீட்டில் இப்போ பெரிய சப்போர்ட் இல்லை. இவர் சம்பாதிச்சு வச்சதெல்லாம் அவங்க வீட்டுக்காரங்க எடுத்துட்டாங்க. அதாவது அவங்க மாமனார், மாமியார், நாத்தனார் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து அப்பா வீட்டுக்கே வந்துட்டாங்க. அப்பான்றவர் ரிட்டையர்டு. அவருக்கு வர பென்ஷனில் அவருக்கு அதை ஓடிட்டுருக்கு. இது இல்லாமல் இவங்க கீழே வந்து 2 தங்கைகள், அவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போது இவங்க வந்து கணவரோடு இருக்கும்போதே இவங்க டீச்சராக இருந்திருக்காங்க. இப்போ குழந்தை 1 வயசு குழந்தைன்றதுனால போகாமல் இருக்காங்க. அப்போது இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து அன்னைக்கு இறைவனை டிவோர்ஸ் பண்ணிட்டேன், விவாகரத்து பண்ணிட்டேன், அதோடைய கஷ்டகாலம் தான் நான் இப்போ அனுபவிக்கிறேன் போல இருக்குது. நாலேஜ் கிடைக்கும் போது அப்படியே எடுத்துக்கிட்டு அதே மாதிரி வாழ்ந்துருந்தேன்னா திருமணமே பண்ணாமல் இருந்திருப்பேன், வாழ்க்கை ஒரு மாதிரி ஸ்மூத்தாக போயிருக்கும். இன்றைக்கி என்னடான்னா 1க்கு 2 குழந்தையும் ஆயிடுச்சு, கணவரும் இல்லை, குழந்தைங்களை வளர்க்கணும், அம்மா வீட்டுக்கே வந்துட்டேன், இதெல்லாம் ரொம்ப சோகமாக இருக்குது, திருப்பி நான் நாலேஜ் ஸ்டார்ட் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. ஓகே, இது என்னென்னா ட்ராமா, அவ்வளோதான். இனிமேல் அப்படி தான் பார்க்கணுமே தவிர கிடச்சிது நான் பயன்படுத்திக்கல, விட்டுட்டேன், இப்படி வருத்தம்லாம் படுறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து கடந்து போகணும், முடிஞ்சு போச்சு. அது பழசை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இனிமேல் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது பெட்டர். நான் சொன்னேன், இப்போ உங்கள் வீட்டில், அதாவது இவங்களுக்கு அம்மா இருக்காங்க, அந்த 1 வயசு குழந்தைய வந்து அம்மாகிட்ட கொடுத்துட்டு இவங்க வேலைக்கு போகிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இந்த பெரிய பையனை வந்து ஏதோ மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் போட்டிருக்காங்க. அதாவது முன்னாடி முடிஞ்சுது பண்ணாங்க. இவங்களுக்கு வந்து பெரிய சம்பளம்லாம் கிடையாது, ஒரு 10,000க்குள்ளே தான் சம்பளம் கிடைக்குது. இதில் பெரிய பையனை வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லலாம் படிக்க வச்சு ஒரு 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் ஃபீஸ் கட்டுற மாதிரி வந்து வச்சுக்கலாம். 1 லட்சம்லாம் இவங்க கண்டிப்பாக அவங்களால முடியாது.
இவங்க அப்பா வந்து இவங்களையும் 2 குழந்தைங்களையும் உட்கார வச்சு சாப்பாடு போடுறது பெரிய விஷயம். இதுக்கிடையில் வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் போய் உதவின்னு போய் அப்பா கிட்ட நிற்க முடியுமான்றது தெரியல. நான் சொன்னேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இப்படி பண்ணி பாருங்கள், பையனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் போடுங்க, படிக்க வைக்கணும், அது கரெக்டு. நம்ம என்ன சொல்கிறது, நம்ம சக்திக்கு தான் நம்ம விளையாடணும். அப்போ இவங்க பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு இங்கிலீஷ் டீச்சராக இருக்காங்க, ஆனால் ரொம்ப கம்மியான சம்பளம் தான் வாங்குறாங்க. நான் 2-3 அட்வைஸ் பண்ணியிருந்தேன் அந்த சகோதரிக்கு. இனிமேல் இந்த ராஜயோகத்தை கொஞ்சம் சீரியஸாக பாருங்கள். அதிகாலையில் எழுந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு பண்ணுங்க, வாணியை படிச்சிருங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு காலம்பரையே ஆத்மாவுக்கு சார்ஜ் கொடுக்கும் அந்த நாள் ஃபுல்லாக ஓடுறதுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் இவங்க ஊரில் எங்கே இருக்காங்களோ அந்த ஊரில் இருக்கிற ஒரு சகோதரி, எனக்கு தெரிஞ்சவங்க, ராஜயோகம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இது எதுக்குன்னா, எப்பவுமே நம்மளை ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு விட ஒரு சகோதரி இன்னொரு சகோதரிக்கு பேசும்போது ஒரு ஆறுதலாக பேசுவாங்க இல்லையா? அவங்களும் ஒரு ஸ்கூல் ரிலேட்டடாக தான் ஒர்க் பண்ணிருக்காங்க. மேபி அவங்களே அவங்களுக்கு தெரிஞ்ச நாலு இடத்துல வேலை வாங்கி தரலாம். ஆனால் இவங்க 2 பேரும் ஒரே ஊரில் பக்கத்து பக்கத்தில் இருக்காங்களா, கொஞ்சம் தள்ளி இருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. நான் பேசுங்கன்னு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு வேற ஒரு சஜஷன் என்ன சொன்னால், டோஸ்ட் மாஸ்டர் கிளப் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஆங்கிலம் பேசுகிறாங்க இல்லையா, அதை வந்து சரளமாக பேசுறதுக்கும் மேடையில் ஏறி பேசுறதுக்கும் ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். இவங்க இங்கிலீஷ் டீச்சராகவே இருந்தால் கூட இவங்க வந்து அந்த அளவுக்கு நான் பேசுன வரைக்கும் இந்த கான்ஃபிடன்ஸ் லெவலில் வந்து அவ்வளோ இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ அதனால் தயவுசெய்து போங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது எப்படின்னா, அது ஒரு கூட்டமைப்பு. ஆனால் வாரம் வாரம் சாட்டர்டே சண்டே மட்டும் 2 ஹவர் 2 ஹவர் நிகழ்ச்சி நடக்கும். ஒரு தலைப்பில் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இவங்க அதை ரெடி பண்ணிட்டு வரணும், பேசணும். அதை ரெடி பண்ணும்போதே நீங்கள் உங்களுக்கு ஒரு மென்டர்னு ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அவருக்கு முன்னாடி நீங்கள் எழுதி ஸ்கிரிப்டெல்லாம் காமிக்கணும், சொல்லி காட்டணும். அவர் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இது இப்படி பேசுங்க அப்படி பேசுங்கன்னு சொல்லுவார். அதெல்லாம் நீங்கள் உள்வாங்கிக்கலாம். நீங்கள் பேசுவீங்க. பேசி முடிச்சோடனே அதுக்கு ஸ்கோர் போடுவாங்க. அது 3 பேர் அதை பற்றி அபிப்பிராயம் சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு திருத்திக்கலாம். ஒரு 6 மாதம் ஒழுங்காக போனாவே இவங்க வந்து இவங்களோட ஸ்டாண்டர்டை ஒரு 2 லெவல் கொண்டு போயிடலாம். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இங்கிலீஷ் ரிலேட்டடாக பண்ணுறதுனால அவங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் டீச்சராகவே இருக்கிறதுனால ஸ்கூலு காலேஜ் எங்கேயாவது உங்களை தள்ளி விட முடியும். சேலரி வந்து 2-3 மடங்கு ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நான் அவங்களுக்கு அட்வைஸாக சொல்லியிருந்தேன். ஓகே, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது எல்லாருக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், இந்த அம்மாவுக்கும் பொருந்தும். என்னென்னா, நம்மளுடைய பழசு ஒன்று இருக்குல்ல வாழ்க்கைன்றது, அதை பற்றி இறைவன்கிட்ட பேசி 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 டைம் வேஸ்ட் பண்ணுறது வந்து டைம் வேஸ்ட் தான். ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட கதையை சொல்கிறேன் பாருங்க. நான் 15 வருஷமாக இருக்கேன். 15 வருஷமாக ஞானத்தில் இருக்கேன். இந்த பரமாத்மா கனெக்ட் பண்ண உங்ககிட்ட 15 வருஷமாக வந்து என்ன யூஸு, நான் பெருசாக ஒன்றும் சாதிக்கவே இல்லை, டைம் தான் வேஸ்ட்டு, எனர்ஜி தான் வேஸ்ட்டு. இதை பேசுறது வந்து இறைவன்கிட்ட பேசுறது தான் டைம் வேஸ்ட்.
இது முடிஞ்சு போன சம்பவம். ஓகேவா? அது அவருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். என்னது 15 வருஷம் முடிஞ்சு போச்சுன்னு தெரியும். இனிமே என்ன பண்ணலாம், அதை பற்றி சிந்திக்கிறது நல்லாயிருக்கும். சரியா? பழசு நல்லா இல்லை, என்னோட இது ரொம்ப டார்க்காக இருந்தது, இருட்டாக இருந்தது, சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, இப்படி பேசினே இருக்கிறது வந்து ரொம்ப டைம் வேஸ்ட். அமிர்த வேளையில் 3/4 மணி நேரம் இதே பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்? ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்குமானா கிடையவே கிடையாது. அதே மாதிரி என் வாழ்க்கை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் கற்பனையெல்லாம் வாழ்றீங்க, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதும் வேஸ்ட்டு. ஸோ நேத்தியும் விட்ருங்க, நாளைக்கும் விட்ருங்க. இன்னைக்கு ஆத்மாவை சார்ஜ் பண்ண முடியுமான்னு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் இறைவனை நினைவு பண்ண முடியுமான்னு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் காலமிருந்து சாயந்தரம் வரைக்கும் மனிதர்கிட்ட பேசி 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 நம்ம என்ன பண்ண சாதிச்சிட்டோம்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இறைவன்கிட்ட தான் பேசி பாருங்களேன். ஃபுல் டே டைம் கிடைக்கும் போதெல்லாம் இறைவன்கிட்டே பேசுங்க. சமைக்கும் போது இறைவன் நினைவில் சமையுங்க, சாப்பிடும்போது இறைவன் நினைவில் சமையுங்க, சாப்பிடுங்க. இப்படி ஒரு ஒரு ஆக்டிவிட்டி பண்ணும்போதும் இறைவன் நினைவில் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த சகோதரியோட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, பொதுவாக இவங்க கணவர் இறந்து ஒரு 2 மாதம் தான் ஆகுது. பொதுவாக என்கிட்ட ஃபோன் பண்ணுற சகோதரிகள், இந்த மாதிரி கணவரை இழந்த சகோதரிகள் ஒரே அழையாக தான் இருக்கும், அழுதுகிட்டே இருப்பாங்க. நமக்கே மனசு கஷ்டமாக இருக்கும், பேசுறதே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், தயவுசெய்து எனக்கு வந்து ஃபோன் கால்லாம் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் கால் பண்ணு. இவங்களுக்கு தெரியுது, என் வீடியோ பார்த்துருக்காங்க, அப்பவும் கால் பண்ணிட்டே தான் இருந்திருக்காங்க. நேற்று நான் குழந்தைய கூட்டிகிட்டு இதுக்கு போயிருந்தேன், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தேன். நான் சொன்னேன் இல்லையா, எம்ஐடி குரோம்பேட்டில் சேர்க்கறதுக்காக போயிருந்தேன். அங்கே ஃபுல் டே இருக்கும்போது நிறைய ஃபோன் கால் வரும்போது எடுத்தேன் நான். அப்புறம் உங்கள் பிரதர் உங்ககிட்ட நான் பேசணுன்னாங்க. நான் சொன்னேன் ஈவினிங் மேலே கூப்பிடுங்க. ஈவினிங் மேலே பேசும்போது தான் இந்த கதையெல்லாம் சொன்னாங்க. தயவுசெய்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஃபோன் கால் பண்ணிங்கன்னா நான் எடுக்க போகிறது கிடையாது. நான் அந்த இது முடிவுக்கு வந்துட்டேன். இது நிறைய கால் வந்ததுனால எடுத்தேன் நான். வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி விஷயத்துக்காக கூப்பிட்றேன்னு போடுங்க, நான் வாட்ஸ்அப்பில் பதில் சொல்கிறேன். பேசணும்னு எனக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக பேசுகிறேன். இதை நான் எடுக்காமல் விட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே மிஸ் ஆயிருக்கும். ஒரு சகோதரிக்கு எனக்கு தெரிஞ்ச ராஜயோக நாலேஜை ஷேர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். அது நீங்களே உருவாக்கிக்காதீங்க. வாட்ஸ்அப்பில் ஓம் சாந்தின்னு போடுங்க, இந்த காரணத்துக்காக கூப்பிட்டேன்னு சொல்லுங்கள், உடனே நம்ம வாய்ஸ் நோட் கொடுப்போம். தேவைப்பட்டால் கால் பண்ணி பேசுவோம். பேசவே மாட்டேன்னு சொல்லலை, அங்கே நீட் ஆஃப் the யார் வரும்போது நம்ம கண்டிப்பாக பேசுவோம். ஸோ இதை பயன்படுத்துங்க. ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த சகோதரிக்கு சொன்னேன். இனிமேல் நீங்கள் வந்து என்னது ராஜயோகத்தை விட்டுறாதீங்க, நினைவு பண்ணுங்க, வாணி படிச்சிருங்கன்னு சொல்லியிருக்கேன். அங்கே இருக்கிற ஒரு சகோதரியோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது இந்த டோஸ்ட் மாஸ்டர், அதுக்கு போய் கற்றுக்கங்க, அவங்களோட இங்கிலீஷ் நிறைய டெவலப் பண்ணிக்கோங்க, பெரிய லெவலுக்கு வேலை கிடைக்கும், இது கிடைக்கும். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நினைவு சமயத்தில் வந்து பழைய கதையெல்லாம் சொல்லி நொந்து நூலாகி அந்த கதையெல்லாம் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அது உங்களுக்கும் வேஸ்ட்டு, இறைவனுக்கும் வேஸ்ட்டு. இறைவனுக்கு இதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. சரி, இனிமேல் என்ன நடக்கணும்னு மட்டும் பாருங்கள். ட்ராமாவில் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா நடக்கணும் அப்படின்ற மாதிரி கனெக்ட் பண்ணி உங்கள் ஆத்மா சார்ஜ் பண்ணிக்கோங்க. 63 ஜென்ம குப்பையை எரிக்கிறதுக்கான வழியை பார்ப்போம். ஓகே, ஒரு தகவல். நான் சொன்ன மாதிரி என்னோட சின்ன பொண்ணை வந்து காலேஜில் என்ரோல் பண்ணிட்டேன்.
எம்ஐடி குரோம்பேட் கேம்பஸில் அண்ணா யூனிவர்சிட்டியில் சேர்த்துட்டேன். அதுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். ஸோ ஒரு நல்ல நினைவுகள் தான் அதில். இதில் நான் எதுவும் சொல்லலைன்னா, குழந்தைக்கு வந்து ஃபீஸ் எப்படி கட்டினேன் அப்படின்றத வந்து ஃபுல்லாக சொல்லலை. ஆக்சுவலாக இந்த சின்ன குழந்தைக்கு வந்து 32,000 ரூபா ஃபீஸ் ஆக்சுவலாக. அது வந்து டிஎஃப்சின்னு சொல்லிட்டு புரசவாக்கத்தில் போய் கட்டினேன். அதுக்கு ஒரு 20,000 கட்ட சொன்னாங்க. 20,000 கட்டினேன். அதில் என்னன்னா 12,000 இவங்க காலேஜுக்கு அனுப்பிச்சு 8,000 எனக்கே கொடுத்துருவாங்க திரும்பி. அது வந்து செப்டம்பர் அக்டோபர் மாதம் தான் வரும். அப்படின்னா நான் 12,000 தான் கட்டியிருக்க மாதிரி கணக்கு. அப்போ இனி ஒரு 20,000 கட்டணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு 20,000 கொடுத்தது வந்து இந்த ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, காலேஜ் ஸ்கூல் ஃப்ரெண்டு, ஒரு டாக்டராக இருக்கார் இல்லையா, அவர் கொடுத்தாரு. அடுத்தது வந்து இனி ஒரு 20,000 திடீர்னு தேவைப்படும்போது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிட்டே இருந்தேன். பாபாட்ட கனெக்ட் பண்ண நான் போய் இதில் என்ன ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாருக்காவது சில பேர் சொல்லலாம், நீங்கள் ஏன் வாய் திறந்து யாருக்கிட்டையும் கேட்க மாட்டீங்கன்னு. நம்ம யாருக்கு கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க நானே டைட்டாக இருக்கேங்க அப்படின்றவாங்க. அந்த பைசா வர்றது கிடையாது. ஓ, அதே மாதிரி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்காக நான் யோகா பண்ணுறேன், உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன், உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும். எனக்கு ஒரு 100-150 மெசேஜ் மட்டும் வந்தது, இந்த மாதிரி உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன் பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்னு. இந்த பிரார்த்தனையை கொண்டு போய் அங்கே கொடுக்க முடியாது இல்லையா, ஃபீஸை கட்ட முடியாது இல்லையா. நான் இறைவனை என்ன கணக்கு பண்ணேன், யாரை டச் பண்ணணும்னு எனக்கு தெரில, நீ பார்த்துக்கோன்னு. இது என்ன பியூட்டின்னா, என் குழந்தை கூட படித்த வேற ஒரு பையன், அவரோட அப்பா எனக்கு ஃபோன் பண்ணார். அவரும் எனக்கு வந்து, ஏன்னா எல்கேஜிலேருந்து கொஞ்சம் ஸ்கூலில் விடும்போது அவரை பார்ப்பேன், பேசுவேன். அவருக்கும் தெரியும், அவரோட பையனுக்கு வந்து ஐஐடியில் சீட்டு கிடச்சிச்சு. 2.5 லட்ச ரூபா கட்டுறாரு வருஷம் வருஷம் ஃபீஸ். அவர் கம்பெனி நடத்துகிறார், ஒரு 20-50 பேராவது ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவர் கொஞ்சம் நல்ல ஃபினான்ஷியலாக நல்ல சவுண்டாக தான் இருக்கார். அவர் ஃபோன் பண்ணி என்னாச்சு குழந்தை ஃபீஸ்லாம் கட்டிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லை கட்டலை. நாங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி கட்டிச்சு, அது ஒரு 20,000 கட்டிட்டீங்க, இனி ஒரு 20,000 தானே அப்படின்னாரு. சொன்னேன், இல்லைங்க கிடைக்கலங்க, பார்த்துட்டு தான் இருக்கேன், வந்தோடனே கட்டணும் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா நான் குழந்தைக்கு ஃபீஸ் தரட்டுமா அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொன்னேன், என்னோட நிலைமையில வந்து திருப்பி கொடுக்குற கண்டிஷன்லாம் இல்லைங்க, அதனால் கடன்ற கணக்கில் வாங்கி என்னால் திருப்பி தர முடியலன்ற பிரச்சனை வந்தால் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா. அவர் சொன்னார், நான் வந்து குழந்தை அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் சீட்டு கிடச்சி படிக்க முடியாமல் போகிறது எனக்கு கேட்க கஷ்டமாக இருக்குது, நான் தரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அப்படி தான் சின்ன குழந்தைய நான் சேர்த்துருக்கேன். அப்போது இந்த யூடியூப் பார்க்குறவங்கெல்லாம் தரலைன்னா ஒரு 500 1000லாம் சில பேர் கொடுத்துருக்குறாங்க, கண்டிப்பாக கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி என்னுடைய பாடி ஸ்டூடெண்ட் தான் ஒரு 5000 ஒருத்தர் கொடுத்துருந்தார். அவர் வந்து முன்னாடியே சொல்லிட்டு, போன வருஷமே சொல்லிட்டார், காலேஜுன்னு வரும்போது நான் ஒரு 5000 கொடுக்குறேன் குழந்தைக்கு அன்றைக்கி அப்படி சொல்லி கொடுத்துருந்தார். அவர் ஒரு 5000 கொடுத்தாரு. அப்புறம் எனக்கு எப்பவுமே ரெகுலராக தர்றவங்க வந்து இந்த மாதிரி டைட்டாக வர ஷெட்யூல் டைமில் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு சகோதரர் கொடுத்துருக்குறாரு. ஓகே, இப்படி தான் சின்னவரோட ஃபீஸ் நான் கட்டியிருக்கேன். பெரியவளுக்கு இப்போ வந்து 42,000 கட்டணும். இது வந்து எஸ்எஸ் செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்ஸ். அது 32,000ன்னா அது அவங்களே நடத்துறது அந்த கோர்ஸ். இப்போ 42,000 வந்து நான் வந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி 3ஆம் தேதிக்குள்ளே கட்டணும். ஏன்னா அதுக்கோட அஃபிஷியல் லெட்டர் எனக்கு வரல.
நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும். அது வரும்போது தான் தெரியும். ஃபஸ்ட்டு அங்கே கட்டின மாதிரி 20,000 கட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது கட்டுற மாதிரி வருமா, இல்லை ஒரேடியாக ஒன் ஷாட்டில் போய், ஏன்னா அதுக்கு வந்து நான் வந்து அப்வர்ட் மூவ்மெண்ட்டுன்னு கொடுத்துருந்தேன். அதனால தான் அப்படி 20 ஃபஸ்ட்டு கட்டி அடுத்து 20 அப்புறம் கட்டினேன். இது அப்படி கிடையாது, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படின்னா டேரெக்டாக ஃபுல் ஃபீஸ் கட்டுற மாதிரி தான் இருக்கும். இதுதான் என்னோடய புரிதல். ஸோ அது எனக்கு தெரியும். டைரக்ட் கோர்ஸாக இருந்தால் 32,000, இது வந்து எஸ்எஸ்ஸாக இருந்தால் 41,800, 42,000ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 1000 2000 கொடுக்குறாங்களா, அதுக்கு என்னென்ன நேற்று காலேஜுக்கு கொண்டு போய் சேர்த்தேன் இல்லையா சின்னவளை. அப்போ அவங்க என்ன சொன்னால், காலேஜ் சேர்ந்த உடனே நீங்கள் ஒரு 1400 ரூவா தரணும். அது எதுக்குன்னா லேபுக்கான ஒரு கோட்டு, அதுக்கான ஃபீஸ் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இது செலவு, இதே மாதிரி செலவு அவளுக்கும் வரும் இல்லையா, பெரியவளுக்கும் வரும் இல்லையா, காலேஜ் போடும்போது அவங்களும் அதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது நான் ரெடி பண்ணும். ஸோ இதுக்கு இந்த செலவுகளெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இது இனியும் பெரியவளுக்கான 42,000 வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் எனக்கு வரல. ஸோ அது வரும் அப்படின்றது தான். நான் யாரையும் தனியாக கூப்பிட்டு கேட்கறது இல்லை, ஏன்னா அது அப்படி கிளிக் ஆகுறது இல்லை. பரமாத்மா யாரோ டச் பண்ணுறாரு, அவங்க எனக்கு கூப்பிட்றாங்க, தரேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி தான் அது நடந்திருக்கு இது வரைக்கும். ஸோ அதுதான் கொஞ்சம் ஸ்மூத்தாகவும் இருக்குது. அவங்க கொடுக்குறவங்களுக்கு தான் தெரியும் அவங்கள்ட்ட இருக்கா இல்லையா. நமக்கு எப்படி தெரியும்? நம்ம ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கேட்டுருக்க முடியும். ஓகே, இப்படி தான் நிலவரம். ரொம்ப சந்தோஷம். என் சின்ன பொண்ணு காலேஜில் சேர்த்துட்டேன். ஓகே, அது நல்ல விஷயம். பெரியவளுக்கு வந்து அடுத்த வாரத்தில் சேர்த்துருவோம். அது எங்கேருந்தோ வரும். அது ட்ராமா படி நடக்கிறது நல்லபடியாக நடக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.